Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். Welcome to Opening Bell Show. நேற்று என்எஸ்சி பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி நாலு புள்ளிகள் சரிந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நிலையில முடிஞ்சிருக்கு. பிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா அறுநூத்தி முப்பத்தி ஆறு புள்ளிகள் சரிந்து எண்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நிலையில முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு பங்குச்சந்தை எப்படி ஓப்பன் ஆகும், ஸ்ட்ராங்கா ஓப்பன் ஆகுமா இல்ல வீக்கா ஓப்பன் ஆகுமா, என்னென்ன பங்குகள் கவனிக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை இன்னைக்கு ஓப்பனிங் பெல் ஷோல ரெஜி தாமஸ் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஸோ நேற்றைய தினம் எதிர்பார்த்த ஒரு லெவல் வந்து நம்ம பார்த்தோம். Twenty four eight fifty test ஆகும் இந்த லெவலுக்கு மேலே போனா அப்படின்றது. வர்த்தகத்தின் ஆரம்பத்திலேயே twenty four eight four five eight four five அப்படின்ற ஒரு ஹையை டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த சைடே போகலை. ஆனால் நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு என்னன்னா, நேற்றைய தினத்தோடைய முன்தினம், அதாவது நேற்று செவ்வாய் திங்கட்கிழமை அன்று நடந்திருக்கக்கூடிய ஹை அண்ட் லோவை விட அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஹை தான் நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம். ஆன் the opposite side நேற்றைய தினத்துடைய லோ, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று ரெஜிஸ்டர் ஆகக்கூடிய low twenty four five zero two அப்படின்ற லோ வந்து அதுக்கு முன்பதான நாள் which is திங்கட்கிழமை அன்றைக்கு ரெஜிஸ்டர் ஆகக்கூடிய லோவை விட குறைவா இருக்கு. ஸோ ஹை வந்து ஹையரா இருக்கு, லோ வந்து லோவரா இருக்கு. இந்த பேட்டர்ன் வந்து பொதுவா இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன் வந்து சந்தையில வரும்பொழுது ஏதோ ஒரு டைரக்ஷன் மாறப்போகுது, அலர்ட்டா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஃபார்மேஷன் தான் இது. நம்ம ஒரு பக்கம் ஹேமர் வந்து எதிர்பார்த்தாலுமே அந்த ஹேமருடைய அவுட்கம் அந்த எயிட் ஃபிஃப்டிக்கு சந்தையை கொண்டு போனாலும் அது பெரிய அளவில் அங்கே வந்து சஸ்டெயின் பண்ண முடியல. I think pressure, selling pressure of down side was still higher. So இன்றைய தினம் எக்ஸ்பெக்டேஷன் என்ன, ரேஞ்ச் வைஸ் நம்ம லோ வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குன்றது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஸோ டெஃபினெட்லி அடுத்த சப்போர்ட் அப்படின்னு சொல்ல போகுமானால் ஃபோர் சிக்ஸ்டி செவன் தான். So twenty four four six seven அப்படின்றது தான் தற்போதைக்கு இந்த ஃபைவ் ஜீரோ டூக்கு லோவராக இருக்கக்கூடிய ஒரு support. On the high side நமக்கு தற்போதைய நிலைமைக்கு டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹண்ட்ரட் அப்படின்ற இருபத்தி நான்காயிரத்தி எழுநூறு புள்ளிகள் அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு அடுத்தது டுவெண்ட்டி ஃபோர் நைன் ஹண்ட்ரட், அதுக்கு முன்னால் எயிட் தேர்ட்டி நைன் இருக்குது, அதுக்கப்புறம் நைன் ஹண்ட்ரட். ஸோ இதே ரேஞ்ச் பவுண்டாக தான் இருக்குது. We continue to stay in the range. ஆனால் என்ன ஒரே ஒரு கவலைக்கிடமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா அந்த லோ வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஸோ இது வந்து இன்றைய தினம் மறுபடியும் அந்த லோ வந்து ஃபைவ் ஜீரோ டூக்கும் லோவராக இன்றைய ஒரு லோ ரெஜிஸ்டர் ஆகுமானால் then that means that the trend is definitely pushing lower. So அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் ஃபைவ் ஜீரோ டூ ஹோல்ட் ஆகி சந்தை வந்து பவுன்ஸ் ஆகி டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹண்ட்ரட் அதுக்கு மேலாக இன்றைய தினம் க்ளோஸ் செய்யுமானால் ஒரு recovery formation at least eight thirty nine or nine fifty நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதுதான் இன்றையோட எதிர்பார்ப்பாக நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். கார்த்திக்.
நேற்று என்ன சார் பண்ணாங்க FII? வித்தாங்களா வாங்கினாங்களா சார்?
வாங்க வித்தாங்க. டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்.
தொடர்ந்து வித்துக்கிட்டே இருக்காங்களே சார்.
ஆமா, ரெண்டாயிரத்தி எட்நூறு. ஆர்சிபி ஜெயிச்சாங்களா? அதான். ஒருவேளை சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபைனலுக்கு வந்திருந்தா ஒருவேளை வாங்கியிருப்பாங்க போல. எனிவே, பட் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு எட்நூறு கோடிக்கும் மேலாக நேற்றைய தினம் நெட் செல்லர் கேஷ்ல எஃப்ஐஎஸ். ஸோ தொடர்ச்சியாக இரண்டு மூன்று நாட்களாக அவங்க கண்டினியூஸ் செல்லிங் ஃபார்ம் அந்த ஒரு பேட்டர்னில் தான் இருக்கு. அதே போல் டிஐஎஸ் வந்து ஒரு ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் five thousand nine hundred crore அப்படின்றது கேஷ் செக்மெண்ட்டில் நெட் பையராக இருக்காங்க. ஸோ இந்த செல்லிங் பேட்டர்னும் நிற்கணும் கட்டி. இது நிற்கலைன்னா அது நமக்கு ஃபீல் ஆகாது. ரேஞ்ச் வந்து குறையிறது தான் தெரியும். பட் ஸ்லோவாக வந்து twenty four eight hundred twenty four nine hundred இருக்கக்கூடிய சந்தை வந்து இப்போ ஸ்லோவாக இறக்கி twenty four six five hundred twenty four four hundred to twenty four six hundred ரேஞ்சுக்கு இறக்கியிருக்காங்க இந்த கண்டினியூஸ் ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி செல்லிங்கில். ஸோ இதுதான் இந்த இந்த ஸ்லோ செல்லிங்கோடைய பிரச்சனை. இதை ஒரே நாளில் மொத்தமாக விற்று முடிச்சிட்டாங்கன்னா ஒரு முந்நூறு பாயிண்ட் இறக்கத்தோடு முடிஞ்சிடும். பட் அதுக்கப்புறம் திருப்பி வேல்யூ பையிங் வரும். இது அப்படி நடக்கல. இந்த டெய்லி கொஞ்சம் இறக்குறாங்க, அந்த ரேஞ்சை திருப்பி குறைக்கிறாங்க, திருப்பி செல்லிங் வருது. ஸோ இந்த ட்ரெண்ட் மாறும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்து கொண்டு இன்றைய தினம் வர்த்தகத்துக்குள் நுழைவோம்.
சார், இன்னைக்கு ஏசியா மார்க்கெட்டோட ஓப்பனிங் எப்படி சார் இருக்கு?
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு கார்த்தி. இன்ஃபேக்ட் ஹேங்செங்கா இருக்கட்டும், நிக்கியா இருக்கட்டும், எல்லாம் இரநூறு புள்ளி முந்நூறு புள்ளிகளுக்கும் உயர்வாக வர்த்தகம் மிகவும் உற்சாகமாக அங்கே நடக்கிறது. அதே போல யூஎஸ் மார்க்கெட் நேற்றைய தினம் ஒரு இருநூறு புள்ளிக்கு மேலாக வர்த்தகத்தின் முடிவில் சந்தை இருந்ததாக நம்ம பார்த்தோம். முக்கியமாக டெக் ஸ்டாக்ஸ், டெக்குன்னு சொல்ல முடியாது, அது வந்து ஐடி சிப் மேக்கர்ஸ், என்விடியா இந்த மாதிரி ஸ்டாக்ஸோடைய ரிசல்ட்ஸ் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து அங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு இருக்கிறதுனால அந்த சந்தைக்கு ஒரு ஒரு ஊக்கத்தையும் ஒரு உற்சாகத்தையும் கொடுத்ததாக நம்ம பார்க்கிறோம். ஸோ ஓவரால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு. இந்த தினத்திலிருந்து அந்த ட்ரம்ப்போடைய ரெட்டிப்பு டேரிஃப், அதாவது ஃபார் ஸ்டீல் அண்ட் அலுமினியம் இருபத்தைந்து சதவீதம் ஐம்பது சதவீதமாக கூட்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு டேரிஃப் ஸ்ட்ரக்சர் வந்து இன்றையிலிருந்து அமலாகிறது. ஸோ பட் அவர் வந்து யூகே வந்து எக்ஸாம் பண்ணியிருக்காரு. மற்ற நாடுகளுக்கு இது இருக்கு, பட் யூகே, ஏன்னா யூகே ஆல்ரெடி அவங்களுடைய ட்ரேட் டைஅப் வந்து அந்த ஒரு அக்ரிமெண்ட்ல வந்திருக்காங்க, வர்த்தக அக்ரிமெண்ட் அவங்களுக்குள்ள இப்போ பண்ணியிருக்காங்க. First country to do that. So அது செஞ்சு முடிச்சதுனால அவங்களுக்கு வந்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இந்த additional twenty five percent steel and அலுமினியம்க்கு வந்து எக்ஸாம்ஷன் யூகேக்கு மட்டும். பட் மற்ற நாடுகளுக்கு எல்லாமே அது ரெட்டிப்பாக ஐம்பது சதவீதம் அப்படின்றத இன்றைய தினத்திலிருந்து அது அமலுக்கு வருகிறது.
சார், இதனால நம்ம பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய மெட்டல் பங்குகளுக்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா சார்? அது
இல்லை இல்லை இது வெரி மார்ஜினல். நீங்கள் கேட்குற கேள்வி வேலிட், பட் நம்ம வந்து பெரிய அளவில் ஸ்டீல் அலுமினியம் யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது இல்லை.
அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறதே பெரிய அளவில் நமக்கு கிடையாது. ஸோ பாதிப்பு இருக்காது. பட் ஸ்டில் ரெட்டிப்பாக இந்த டேரிஃப் அமலுக்கு வரும்போது டெஃபினட்டாக அதுக்குள்ளான அந்த the sentimental value of a tariff structure, அது நமக்கு டைரெக்டாக இம்பேக்ட் ஆகுதோ இல்லையோ, அந்த ஒரு இம்பேக்ட் வந்து லைட்டாக கொஞ்சம் இருக்கும். அது ஆல்ரெடி நேற்று வந்து நேற்று இல்லை நேற்று நேற்றைய தினம் நேற்று முன்தினம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஐடி ஸ்டாக்ஸ் கூடவே மெட்டல் செக்டர் தான் பெரிய அளவில் சரிவை சந்தித்து நம்ம பார்க்கிறோம். ஸோ ஆல்ரெடி அது டைஜஸ்ட் ஆகிட்டு தான் இருக்கு சந்தையில். இனிமே அது பெரிய அளவில் நமக்கு ஒரு பாதிப்பு தருகின்ற அந்த செய்தினால ஒரு பாதிப்பு இனிமேல் பெரிய அளவில் இருக்காதுன்றது தான் என்னுடைய வியூ.
சார், நேற்று முந்தா நேரத்தெல்லாம் நம்ம ஓப்பனிங் பெல் பேசும்போது காலாண்டு முடிவுகள் முழுமையாக முடிந்து விட்டது, லாஸ்டா ஒரு எழுநூத்தி ஒரு பங்குகள் ஒரே நாள்ல வந்தது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படிங்கிறதையும் சொன்னீங்க. இருந்தாலும் இன்னைக்கான கேள்வி ஏதாவது இருக்கா சார்? இன்னைக்கு
இருக்கு, ஒரு ஏழு பங்குகளோட ரிசல்ட் வந்திருக்கு. இந்த பேர் வந்து எனக்கே இதுல பாதி ஸ்டாக் தெரியாது. இந்த வருகின்ற ஏழு ஸ்டாக் நானே வந்து கவனிச்சது கிடையாது. ஒரு செவன் ஸ்டாக்ஸோட ரிசல்ட்ஸ் வந்து வருக இருக்கிறது. பட் இதுல யாருமே வந்து பெரிய அளவில் ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்களா அப்படின்றது எனக்கு தெரியாது. பட் இருக்கு, ஒரு செவன் ஸ்டாக்ஸோட ரிசல்ட்ஸ் இந்த தினம் இருக்கு.
இன்று கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன சார்?
ஹை டெலிவரி ட்ரெட்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா கார்த்தி, முக்கியமாக ஹேவல்ஸ், அதே போல் S B I life, Marico, Indian hotels, Tech Mahindra and Balakrishna Industries, இது எல்லாமே வந்து ஹை டெலிவரி பெரிய அளவில் நேற்றைய தினம் நடந்திருக்கு. அதே போல் லாங் பில்டப் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இதில் நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து குறைஞ்சிது. இதுக்கு முன்பதான முன்பதாக இருக்கக்கூடிய நாட்களில் நம்ம செய்யும்பொழுது அறுபது எழுபது பங்குகள் வந்து லாங் பில்டப்ல இருந்தது. இப்போ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா தேடி வடிகட்டி பார்த்தோம்னால் ஒரு இருபத்தெட்டு முப்பது பங்குகள் தான் வந்திருக்கு அதில். ஸோ அதில் குறிப்பிடத்தக்கது அப்படின்றது சொல்ல போனால் முக்க முக்கியமாக you know Minda, அதே போல் CAMS, Fortis, Hindustan Zinc, C D S L, National Aluminium, these are some of the stocks long பில்டப்ல வந்திருக்கு. அதே போல் ஷார்ட் பில்டப்ன்றது திடீர்ன்றது கூடியிருக்கு. நீங்கள் செவ்வாய் என்றுடைய ஓப்பனிங் பெல் ஷோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எழுபது பேலன்ஸ்டாக இருக்குன்னு நம்ம பேசணும். லாங் பில்டப்பும் ஷார்ட் பில்டப்பும் ஏறக்குறைய சிக்ஸ்டி செவன்ட்டி ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தது. பட் நேற்றைய தினம் முடிவில், சந்தையின் முடிவில் இது ஷார்ட் பில்டப் பார்த்தீங்கன்னா லாங் பில்டப்பை விட மூன்று மடங்கு அதிகமாக இருக்குது. ஸோ அங்கே வந்து ஒரு முப்பது முப்பத்தி மூணு பங்குகள் தான் இருந்தால் இங்கே வந்து நூற்றி பத்து பங்குகள் கிட்ட இருக்குது short build up. So that means short சைடில் நிறைய பேர் பொசிஷன் பில்ட் பண்ணுறாங்க. எக்ஸ்பெக்டேஷன் வந்து இப்படி தான் இருக்குன்றதையும் இந்த பில்டப் மூலமாக கூட நமக்கு தெரிய வாய்ப்புகள் ஒரு டைரக்ஷனாக வச்சுக்கலாம். இதுதான் ரூல் அப்படின்னு சொல்ல வரல, பட் இது வந்து ஒரு வழிகாட்டியாக நம்ம சும்மா இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு சிக்னலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதில் முக்கியமான பங்குகள் ப்ளூ ஸ்டார், அதே போல் Mankind Pharma, R V N L, I R E D A, Indian Hotels, Alkem Laboratories, Kaynes. So இது எல்லாமே வந்து ஷார்ட் பில்டப்பில் இருக்குது. இதை தவிர்த்து I think almost about hundred stocks வந்து ஷார்ட் பில்டப்ல அந்த பட்டியலில் இருக்கு. ஸோ டெஃபினெட்லி எக்ஸ்பெக்டேஷன், சந்தையோடைய முதலீட்டாளரோட எக்ஸ்பெக்டேஷன் ஷார்ட் பில்டப்ல இவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னா டெஃபினெட்லி இறக்கத்துக்கான ஒரு டைரக்ஷனாக இருக்கக்கூடுமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை நம் மனதில் வந்து எழுப்புற ஒரு பேட்டர்னாக தெரிகிறது.
ஓகே சார், டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ஆர்சிபிக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை சொல்லி இந்த நிகழ்ச்சியை முடிக்கலாம் sir. Thank you so much.
Thank you.
நாளை Opening Bell sir.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.